ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
mahaperiyava அருள்வாக்கு. பிறரது குறைகளை வெளிப்படுத்தக்கூடாது. அவர்களில் உள்ள நல்ல அம்சங்களை பார்க்க வேண்டும். தேவை அதிகரிக்கத் தொடங்கினால் மனதில் அமைதி இருக்காது. குறைத்து கொண்டால் நிம்மதி தேடி வரும். எண்ணத்தை கட்டுப்படுத்துவது இயலாத காரியம். ஆனால் எண்ணியதை எல்லாம் பேசுவது குறைக்க முயற்சியுங்கள். கடவுளின் நாமத்தை சொல்வதற்கோ பக்தி பாடலை பாடுவதற்கோ வெட்கப்படக்கூடாது. கடவுளின் நாமத்தால் பாவம் மறைந்தோடும். வாழ்க்கை முறை சாத்வீகமாக இருந்தால் நம்மை சுற்றிலும் அமைதி பரவும். குடும்பமும் சமுதாயமும் பயன்பெறும். மனதில் ஆயிரம் தீய எண்ணங்கள் வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு உபதேசம் செய்வதால் பயனில்லை. பதினைந்து நாளைக்கு ஒரு முறையாவது விரதம் இருக்க வேண்டும். மற்ற நாட்களில் மிதமாக உண்ண வேண்டும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.